senthilbalaji, senthilbalaji, senthilbalaji இந்த பெயர்தான் தற்போது திமுகவின் சீனியர்கள் மத்தியில் எரிச்சலை கிளப்பி வருகிறது. ஏனென்றால் திமுக தலைமை செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கும் முக்கியத்துவம் அவ்வளவு. அதை கொஞ்சமும் விரும்பாத சீனியர் அமைச்சர்கள் கோபத்தின் உச்சியில் இருக்கிறார்களாம். 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக வென்று புதிய அமைச்சரவை உருவாக்கிய பொழுது பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கஜானா வழங்கும் துறைகளான டாஸ்மாக் மற்றும் மின்சாரத்துறையை செந்தில் பாலாஜி வசம் ஒப்படைத்தார் ஸ்டாலின். இதனால் அப்பொழுதே திமுக வட்டாரத்தில் சலசலப்பு உருவானது. ஏனென்றால் செந்தில் பாலாஜியை அப்போதைக்கு கட்சியில் சேர்த்து 3 வருடங்கள் கூட ஆகவே இல்லை. மேலும் இதே செந்தில் பாலாஜி அதிமுகவில் இருந்தபொழுது mkstalin கடுமையாக விமர்சித்திருக்கிறார். இப்படி இருக்கும் பொழுது இந்த முக்கிய 2 துறைகளையுமே பாலாஜியிடம் ஒப்படைத்தது சீனியர்கள் மத்தியில் வருத்தத்தை கொடுத்தது. செந்தில் பாலாஜி இரு துறைகளையும் கையாண்ட விதம் திமுக தலைமையை குளிரச் செய்தது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் அமலாக்கத்துறையால் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். பலமுறை ஜாமீனுக்கு முயற்சி செய்தாலும் செந்தில் பாலாஜியின் நேரம் அவருக்கு ஜாமீன் கிடைக்கவே இல்லை. ஆனால் தற்போது செந்தில் பாலாஜிக்கு காலம் கனிந்து வருவதாக தெரிகிறது என்று கரூர் குரூப் நம்புகிறது. ஏற்கனவே இந்த மாத ஆரம்பத்தில் செந்தில் பாலாஜி ஜாமீனில் வெளியே வந்து விடுவார். அதன் பிறகு அமைச்சரவை மாற்றம், மாவட்ட செயலாளர்கள் மாற்றம் உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ளலாம் என திமுக தலைமை சீனியர்களிடம் ஒரே போடாக சொல்லிவிட்டதாக தெரிகிறது. கொங்கு மண்டலத்தில் புதிய மாவட்ட செயலாளர்களை நியமிக்கும் முக்கிய முடிவுகளை தற்போது வரை எடுக்காமல் செந்தில் பாலாஜியின் வருகைக்காக திமுக தலைமை தள்ளி வைத்து வருகிறதா? இப்படி இருக்க எப்படியும் முதல்வர் அமெரிக்கா சென்று விட்டு வரும் பொழுது நிச்சயமாக செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்திருக்கும் என்று தலைமை நம்புகிறதா? அதை வைத்து அமைச்சரவை மாற்றம் குறித்து விரிவான திட்டத்தை அமல்படுத்த இருக்கிறார்களா? அதன்படி மனோ தங்கராஜ், செஞ்சி மஸ்தான், கயல்விழி, மதிவேந்தன், ராமச்சந்திரன், கணேசன் உள்ளிட்ட அமைச்சர்களின் நாற்காலிக்கு ஆபத்து நேர இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் செந்தில் பாலாஜி கைதான பிறகு அவர் வகித்து வந்த இரு முக்கிய துறைகளான மதுவிலக்கு மற்றும் மின்சாரத்துறையை முத்துச்சாமி மற்றும் தங்கம் தென்னரசுவிடம் ஒப்படைத்தனர். ஆனால் இருவரும் அந்த இரு துறைகளை கவனிப்பதில் விருப்பம் இல்லை என்று தலைமைக்கு தகவல் சொல்லி இருப்பதாக தெரிகிறது. தலைமையும் செந்தில் பாலாஜி வரும் வரை தாக்குப்பிடியுங்கள் என்று அவர்களுக்கு ஆறுதல் கூறியிருக்கிறதா? மேலும் தன்னை மின்சாரத்துறையில் இருந்து விடுவித்தாலும் வனத்துறை கொடுங்கள் என்று ஸ்பெஷலாக கேட்டிருக்கிறாராம் தங்கம் தென்னரசு. அதே போல எனக்கு தயவு செய்து டாஸ்மாக் துறை வேண்டாம், வீட்டு வசதி துறையே போதும் என கையெடுத்து கும்பிடுகிறாரா முத்துச்சாமி. மேலும் துரைமுருகனின் அமைச்சரவை இலாக்காக்களிலும் ஒரு சில துறைகள் பறிக்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. அதைவிட முக்கியமான ஆடியோவால் தனது நிதியமைச்சர் பதவியை இழந்த பழனிவேல் தியாகராஜன் தற்போது தகவல் தொழில்நுட்பத்துறையை வைத்திருக்கிறார். மேலும் இந்த அமைச்சரவை மாற்றத்தில் அவருக்கு கூடுதல் துறைகள் ஒதுக்கப்படும் என்றும் பேச்சு அடிபடுகிறது. இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு 2 வருடங்களுக்கும் குறைவாகவே இருக்கிறது.
ஆகையால் அடுத்து வரக்கூடிய இடைப்பட்ட காலத்தில் தமிழக அரசின் செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து மக்கள் முடிவெடுப்பார்கள். ஆனால் அரசு இயந்திரத்தில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். திட்டங்களை முழுமையாக மக்களிடையே எடுத்துச் செல்ல வேண்டும். ஊழல் லஞ்சமற்ற நிர்வாகத்தை நடத்த வேண்டும் என்று அதில் முனைப்பு காட்டாமல் அமைச்சரவையில் மாற்றத்தை நிகழ்த்த வேண்டும் என்று முனைப்பு காட்டுவது வேடிக்கையாக இருக்கிறது. அதற்கு உதாரணம் பழனிவேல் தியாகராஜன் நிதியமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு வேறு ஒரு துறைக்கு அனுப்பப்பட்டார். தமிழ்நாட்டின் நிதி நிலைமை மாறிவிட்டதா என அரசியல் விமர்சகர்கள் விமர்சித்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.